ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் எத்தனை பேர் இந்த விண்டோவுக்கு இந்த மாதிரி டபுள் ஸ்க்ரீன் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடையில கேப் வர மாதிரி தான் இன்னமும் நீங்கள் போட்டுட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நானுமே இது நாள் வரையிலும் இந்த டபுள் ஸ்க்ரீன் போடும்போது பார்த்திங்கன்னா தனித்தனியாக தான் இப்படி தான் போட்டு விடுவேன். ஸோ அதனால் எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த இடையில வந்து கேப் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஸ்க்ரீனை அட்ஜஸ்ட் பண்ணி அந்த கேப் இல்லாமல் இழுத்து இழுத்து விட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். இது நாள் வரலுமே நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஸ்க்ரீன் வந்து போட்டுட்ருந்தேன். ஆனால் ஒரு சின்ன ட்ரிக்கை நம்ம ட்ரை பண்ணால் அந்த மாதிரி அடிக்கடி நம்ம இழுத்து விடவே தேவையில்லை. ஒரே ஒரு ஸ்க்ரீனை பிடிச்சி இழுத்தாலே ஃபுல்லாக அந்த விண்டோ ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, இத்தனை நாளாவே பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஸ்க்ரீன் போடும்போது தனித்தனியாக அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது ஒவ்வொன்றையும் அந்த கம்பிக்குள்ளே உள்ளே விட்டு விட்டு தான் போடுவேன். சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை வந்து கற்றுக்கிறது ரொம்ப லேட்டாக தான் கற்றுக்குவோம். ஸோ அந்த மாதிரி நான் கற்றுக்கிட்ட ஒரு சில லேட்டாக கற்றுக்கிட்ட விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன் போடுறது கூட தான். ஏன்னா எல்லா ஹோல்ஸையும் ஒரே டைமில் ஈவனாக வச்சு பிடிச்சிட்டு நம்ம அந்த கம்பியை மட்டும் உள்ளே விட்டால் போதும். ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக உள்ளே விட்டு சொல்லிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா. இது போல் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு டேரெக்டாக அந்த நம்ம கம்பியை வந்து உள்ளே விட்டு போட்டால் போதும். ஸோ இப்போ நம்ம அந்த ட்ரிக்கையும் பார்த்துடலாம், எப்படி நம்ம இடையில கேப் வராமல் போடுறதுங்கிறதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது போல் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி நம்ம எல்லா ஹோல்ஸ்குள்ளேயுமே அந்த கம்பி வந்து விட்டுட்டோம். ஆனால் அந்த கடைசியாக வருது இல்லைங்களா, அந்த ஹோலில் மட்டும் போட வேண்டாம், அந்த துணியை வந்து அப்படியே விட்டுறலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஸ்க்ரீனை எடுத்து நம்ம அந்த முதல் துணியை மட்டும் உள்ளே விட போகிறோம். அந்த முதல் ஹோலை மட்டும் உள்ளே விட போகிறோம். இந்த ஒரு சின்ன ட்ரிக் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த இடையில கேப் வராமல் ஒரே ஸ்க்ரீனாக நம்ம இழுத்து விடுற மாதிரி வரும். இப்போ ரெண்டாவது ஸ்க்ரீனோட அந்த முதல் ஹோல் மட்டும் நம்ம எடுத்து உள்ள கம்பிக்குள்ளே உள்ளே விட்டுடணும். அடுத்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து உள்ளே விட்டுட்டு இனி எப்பயும் போல் அந்த ஃபுல் ஸ்க்ரீனுமே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம போடும்போது உங்களுக்கு இடையில கேப்பே வராது. ஸோ நம்ம ஒரு ஸ்க்ரீனை பிடிச்சி இழுத்தாலே போதும், ஃபுல்லாக வந்து விண்டோ ஃபுல்லாக கவர் ஆயிரும். இந்த ஒரு சின்ன ட்ரிக்கே நான் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இனி வந்து டபுள் ஸ்க்ரீனாக போடும்போது அழகாக இது போல் போட்டு விட்டுட்டா இடையில கேப் இல்லாமல் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரே ஸ்க்ரீன் மாதிரி வந்து இருக்கும். இடையில நம்ம அடிக்கடி இழுத்து விடணுங்கிற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீன் வந்து விண்டோ போட்டு விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் அதை பிடிச்சி இழுத்தா இடையில எந்த ஒரு கேப்புமே வரல, பார்க்குறதுக்கு ஒரே ஸ்க்ரீன் மாதிரி ஃபுல் ஸ்க்ரீன் மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு இனிமேல் அந்த டபுள் ஸ்க்ரீன் போட்டாலும் கேப் வராமல் அழகாக போட்டுக்க முடியும். ஸோ இந்த ஒரு சின்ன டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.